வணக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அம்மன் பாட்டு, நம்ம மங்கள ரூபிணி பாட்டு இருக்கு இல்லையா, அந்த பாட்டுக்கான மீனிங் தான் சொல்கிறேன். இது வந்து அந்த ஜெய, அது ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். அப்புறம் வந்து கனக துர்கா தேவி சரணம். கனக அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா அது வந்து பொண்ணுன்னு அர்த்தம், சரியா? தங்கம். இப்போ கனக துர்காதேவி சரணம், ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், மங்கள ரூபிணி மதியணி சூலினி. மங்களங்கள் தரக்கூடிய அந்த ரூபிணி அம்மா. மதியணி சூலினினா அந்த மதியம் அப்படிங்கிற அந்த நிலா இருக்கு இல்லையா, அந்த நிலாவை வந்துட்டு வந்து அவங்க வந்துட்டு இது இது சூடிருக்காங்க. சரியா, சூடியிருக்காங்க. மன்மத பாணியலே, மன்மத பாணியலே அப்படின்னா இந்த அந்த மன்மதனுக்கு உள்ளே வந்துட்டு வந்து இது எந்த மாதிரியான வந்துட்டு ஒரு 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 அழகு இருக்கும் இல்லையா, அழகு, ஒரு இளமை, எல்லாமே வந்துட்டு அந்த ஒரு மன்மதனுக்கு வந்துட்டு இருக்கும் இல்லையா, அதே மாதிரி இந்த அம்மாவை பார்த்தீங்கன்னா அந்த அது அவ்வளோ வந்துட்டு வந்து ஒரு அழகாக வந்துட்டு இருப்பாங்க அவங்க. அதே மாதிரி சங்கடம் நீக்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே. சரிங்களா? சங்கடம்னா நம்முடைய துன்பங்கள்லாம் நீக்கிட வந்து போகிறதுக்காக சடுதியில்னா சீக்கிரமாக, சீக்கிரமாக வந்துட்டு அந்த அம்மா வந்து வந்துடுவாங்க. அது வரக்கூடிய அந்த சங்கரி சௌந்தரி இதெல்லாம் வந்துட்டு அந்த துர்க்கையுடைய பெயர்கள், சரிங்களா? அப்புறம் பாருங்கள், கங்கண பாணியன் கனிமுகம் கண்டனல் கற்பக காமினியே, சரிங்களா? கங்கண பாணியன் கனிமுகம் கண்டனல் கற்பக காமினியே. இதில் கங்கண பாணியன்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த வந்து சிவனை தான் சொல்கிறாங்க, சரிங்களா? சிவனை தான் சொல்கிறாங்க. என்ன கனிமுகம்னா வந்துட்டு ஒரு ஒரு கனிவான வந்து ஒரு ஒரு ஃபேஸ், ஒரு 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 மலர்ந்த முகம், சரிங்களா? அந்த மலர்ந்த முகத்தை தான் அந்த அம்மா வந்துட்டு பார்க்குறாங்க எப்பயுமே. நல் கற்பக காமினியே, ஓகேங்களா? அப்புறம் ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி, சரிங்களா?
நம்முடைய கஷ்டங்களை வந்துட்டு போக்கக்கூடிய அந்த காமாட்சி அம்மன் தேவி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ பாருங்கள், கானூரு மலரென கதிர் ஒளி காட்டி காத்திட வந்திடுவாள். சரியா? கானூர் நம்ம கண்ணுகளால் நம்ம பார்க்குறோம் இல்லையா மலர்கள், அந்த அந்த மலர் போல் வந்துட்டு வந்து ஒரு கதிர் ஒளி, நம்ம சூரியனுடைய ஒளிகள், அந்த சூரியனுடைய ஒளி வந்துட்டு வந்துச்சுன்னா எப்படி வந்து அந்த பூமியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு அந்த இருட்டு வந்து போகுது இல்லையா, அதே மாதிரி நம்ம குடும்பத்துலேயும் நம்ம இந்த உலகத்துலேயும் இருக்கக்கூடிய அந்த அறியாமைகள்லாம் போகும். சரிங்களா? அதை தான் அவங்க சொல்கிறாங்க. அப்புறம் பாருங்கள், தானொரு தவ ஒளி தாரொளி மதியொளி தாங்கியே வீசிடுவாள். தானொரு தவ ஒளினா இப்போது அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா தேவர்கள் இல்லையா, அவங்க தேவர்கள். அப்போ வந்துட்டு அவங்க அவங்க வந்துட்டு அந்த தவம் பண்ணிப்பாங்க. அந்த அந்த தவ ஒளி வந்து அவங்களுக்கு வந்து இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தார் ஒளி, அப்புறம் வந்து மதிய ஒளி, மதிய ஒளி அப்படின்னு தார் ஒளின்னா எனக்கு அடுத்து தன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு ஒளி தான் அது. அது மதிய ஒளி, மதிய ஒளின்னு சொல்கிறது பார்த்திங்க அப்படின்னா அந்த அந்த சந்திரன் இருக்காங்க இல்லையா, அந்த சந்திரனுடைய ஒளி. இது இந்த மாதிரியான இது இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு குளுமையாக இருக்கும் இல்லையா அதில் இந்த மாதிரி இந்த இந்த ஒளிகள்லாம் வந்து தாங்கியே வீசிடுவாள். சரிங்களா? அப்புறம் மானூரு விழியாள், மானூரு விழியாள் மாதவர் மொழியாள். மானூரு விழியாள்னா அது அது மான் விழி சொல்லுவாங்க இல்லையா கண்ணுக்கு, அந்த மாதிரி. மாதவ மொழிகள்னால் கொஞ்சம் நல்லா வந்துட்டு வந்து ஒரு வந்து ஒரு படித்தவங்க சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஒரு மேன்மையானவர்கள், ஒரு ஒரு மாதவம் புரிந்த வந்து புரிஞ்சவங்க இல்லையா, அதான் அதை வந்து மாதவர் மொழியாள் அவங்க சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் மாதிரி என்ன மாலைகள் சூடிடுவாள். புரியுதா நான் சொல்கிறது? அந்த மானூர் விழியால் மாதவர் அந்த மேன்மையான அந்த தவம் வந்து புரியுறாங்க இல்லையா, அவங்களுடைய அந்த மொழி மாதிரி அவங்க இப்போ வந்து இந்த அம்மா வந்து பார்த்திங்கன்னா மாலைகளை சூடிடுவாள். சரியா? மாலைகள்னால் ஏன்னா அந்த பூ மாலை பதிலாக வந்து பாமாலை பாடுவாங்க அவங்களாம். சரியா? தேவர்களால் தேவர்கள் வந்து பாடக்கூடிய அந்த பாமாலை வந்துட்டு அவ வந்து அந்த அம்மா வந்துட்டு சொல்லிடுவாங்க. ஜெய ஜெயசங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சங்கரி சௌந்தரி சதுர்முகன் போற்றிட சபையினில் வந்தவளை. சரிங்களா?
ஆ சரிங்களா? இப்போ பாருங்கள், சங்கரி, சௌந்தரி, சதுமுகன் போட்டியிடு அப்படின்னா, சதுமுகன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நாலு தலை வந்துட்டு இருக்கவங்க யார்? பிரம்மா. சரிங்களா? அப்போ அதை சதுமுகன் போற்றிட சபையினில் வந்தவளை. சரிங்களா? இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஒரு ஸ்டோரி வந்துட்டு இருக்கும் அதுக்கெலாம். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே, என்குலம் தழைத்திட எழில் வடிவுடனே எழுந்த நல் துர்க்கையலை. சரிங்களா? ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஓகேங்களா? மேலே இருக்கிற புரியுதுங்களா? எல்லாம் ஈஸியான வார்த்தையாக தானே இருக்குது எல்லாமே, இல்லை? பொங்கரி மாவுன்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி மாவா இல்லை என்னன்ட்டு இந்த நம்ம பொங்க வைக்கக்கூடிய மாவுங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பொங்கரி மாவா அந்த அந்த காலத்தில் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கள்ல, அந்த சில அரிசி வகைகள் அந்த மாதிரியான வந்து வந்து ஒரு ஒரு இதுதான் அவங்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? அந்த ஒரு அரிசியில் செய்த மாவு. அப்புறம் தன தன தன் தன தவிரொளி முழங்கிட தன்மணி நீ வருவாய், கனகன கங்கண கதிர் ஒளி வீசிட கண்மணி நீ வருவாய், பண பண பம்பன பறையொளி கூவிட பன்மணி நீ வருவாய், ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. சரிங்களா? ஓகே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த அம்மா அந்த அம்மா வந்துட்டு அது வரும்பொழுது வந்து வரக்கூடிய ஓசைகள். சரிங்களா? ஓசைகள் அதை தான் அவங்க சொல்கிறாங்க. அப்புறம் பஞ்சமி தெரியுங்களா உங்களுக்கு? நமக்கு தெரியும் இல்லையா? பஞ்சமி, பைரவி, பர்வத புத்திரி. பர்வத புத்திரி அப்படின்னா வந்துட்டு யார்? இது பர்வதம்னா மலை. என்ன மலை? இமயமலை. சரிங்களா? இமயமலை. இமயமலை.
இமயமலை புத்திரி பஞ்சநல் பாணியலை. பர்வத புத்திரிங்கிறது இமயமலை இவங்க சொல்லலை. ஏன்னா புத்திரி அப்படின்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா மகள், என்ன மகள். அதான் அங்கே இதெல்லாம் வந்து ஒரு ஸ்டோரிங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஸ்டோரி. பஞ்சமி, பைரவி, பர்வத புத்திரிங்கிறது அந்த இவங்க வந்து ஒரு பிறவியில் வந்து ஒரு மலையரசனுடைய மகளாக வந்துட்டு இவங்க வந்து பிறந்திருக்காங்க. சரிங்களா? அந்த பஞ்சநல் பாணியலை, பஞ்சநல் பாணியலை வந்து ஐந்து அந்த நம்ம சித்த மருத்துவத்தில் அந்த இந்த அஞ்சு பஞ்சபூதங்கள் சொல்கிறாங்க இல்லையா? அதான் பஞ்சநல் பாணியலை. அதான் அந்த இந்த பஞ்சபூதங்களால் ஆனது தானே எல்லாமே, அப்படி உடம்புலேருந்து எல்லாமே இல்லையா? அப்புறம் பாருங்கள், கொஞ்சிடும் குமரனை குணமிகு வேலனை கொடுத்த நல் குமரியலை. சரிங்களா? கொஞ்சிடும் குமரனை அப்படின்னா யார்? முருகன். முருகன் இல்லையா? குணமிகு வேலனை கொடுத்த நல் குமரியலை. ஒரு வேலனுங்கிறது விநாயகருங்களா? விநாயகருங்களா தெரியல என்னன்ட்டு. அது இல்லாமல் செல்லை பார்த்து பொறுமையாக உட்காந்து பார்த்து இதெல்லாம் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு சொல்லணும். நான் வந்து எனக்கு இப்போ தெரிஞ்சது என்ன தெரியுதோ அதை மட்டும் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஏன்னா எனக்கு நிறைய வேலைகள் எனக்கு நான் வந்து செய்யறதுக்கு எனக்கு இது இருக்கிறதுனால எனக்கு இதெல்லாம் வந்துட்டு பண்ணுறதுக்கு எனக்கு டைம் இல்லை. ஏன்னா என்ன அதனால் எனக்கு வந்து என்ன தெரியுதோ, எனக்கு வந்து என்ன புரிஞ்சுதோ அதை மட்டும் நான் சொல்கிறேன். உங்களுக்கு இதை பற்றி இன்னும் நான் வந்து டீட்டெயிலாக தெரியணும்னா நீங்களே நான் வந்து மீனிங் சொல்லாததுக்கு நீங்களே வந்து வந்து நெட்டில் போட்டு பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? ம் பார்த்தீங்கன்னா கொடுத்த நல் குமரியலை, சரிங்களா? சங்கடம் தீர்த்திட சமரது செய்த நற்சக்தி எனும் மாயே. சரிங்களா? ஜெய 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 சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி, ஓகேங்களா? அப்போ பாருங்க, எண்ணிய படினி அருளிட வருவாய் என்குல தேவியலே. சரிங்களா? எங்குல தேவியலே.
நம்ம வந்து நினச்சபடி நீ வந்துட்டு இந்த அருள் செய்ய நீ வந்து வரணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? பண்ணிய செயலின் பலனது நலமாய் பல்கிட அருளிடுவாய். சரியா? கண்ணொளி அதனால் கருணையை காட்டி கவலைகள் தீர்ப்பவளே. ஓகேங்களா? ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஓகேங்களா? அப்புறம் இடர்தரு தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய். சுடர்தரு அமுதே சுருதிகள் கூறி சுகமது தந்திடுவாய். சுருதிகள் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நல்ல வார்த்தைகள். சில நல்ல வார்த்தைகள் வந்து சொல்லி நீ வந்துட்டு அந்த சுகம் அந்த ஒரு நன்மையை வந்துட்டு நீ கொடுப்ப அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் படர்தரு இருளில் பருதியாய் வந்து, பருதி அப்படின்னா வந்துட்டு சூரியன். சரிங்களா? அந்த இருட்டில் அந்த சூரியன் மாதிரி வந்து அந்த இருட்டை வந்துட்டு வந்து போக செய்து இல்லையா? அந்த மாதிரியான இந்த பழவினை நம்மக்கிட்ட நம்ம இந்த முற்பிறவியில் செய்யக்கூடிய அந்த ஒரு பழவினைகளை வந்து ஓட்டிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம அந்த ஏன்னா நம்ம கர்மா வந்து நம்ம கூட தானே வரும், நம்ம கூடயே தானே நமக்கு வரும் சொல்லுவா அப்படிங்கிறது தான் வந்து சித்த மருத்துவத்தில் வந்துட்டு வந்து சொன்னேன் இல்லையா? அப்போது அந்த வினை தான். ஏன்னா நம்ம வந்து வந்து இந்த அம்மாவுடைய வந்து இந்த துர்கா அம்மாவுடைய ஒரு தாட்டில் நம்ம இருக்கும் பொழுது நம்ம வந்து தீங்கு செய்ய மாட்டோம். ஏன்னா இந்த பழவினையினால் நமக்கு அந்த தீங்கு அந்த ஒரு கஷ்டம் வந்துட்டு வர்றதா இருந்தால் கூட இந்த துர்கா அம்மாவை நம்ம வந்து வணங்கணும் அப்படின்னா அதுவுமே வேலை செய்யாது, அதுவுமே ஓடிடும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ எங்க இவ்வளோ ஒரு வந்து ஒரு ஆழமான வந்துட்டு ஒரு மீனிங் பாருங்கள் இதுக்கெல்லாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெய ஜெய சங்கரி கௌரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஓகேங்களா? அப்புறம் ஜெய ஜெய பாலா சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. சரிங்களா? ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஓகேங்களா? ஜெய ஜெய ஜெயந்தி மங்கள காளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஓகேங்களா? அப்புறம் ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஓகேங்களா? ஜெய ஜெய தேவி ஜெய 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 தேவி துர்காதேவி சரணம். ஓகேங்களா? அந்த பாட்டு வந்து வரும். அவ்வளோதான். இது வந்து முடிஞ்சுது. ஓகேங்களா? நன்றி.